உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஃபர்ஸ்ட்டு இந்த சஷ்டி விரதத்துல என்னென்ன மாதிரியான பெனிஃபிட், யார் யார் சார் விரதம் இருக்கணும்?
வாழ்க்கையில் செல்வம் பெருகணும், ஒரு பொருளாதார வளரணும்.
ம்.
ஆக வளர்ச்சி சம்பந்தப்பட்டதாக வளர்பிறை சஷ்டி நோக்கி போகணும். முருகன் அவர் தான் செவ்வாய் கிரகம், செவ்வாய் சம்பந்தப்பட்டது.
ம்.
வீடு தடையாக இருக்குது, வீடு சம்பந்தப்பட்ட லோன் தடையாக இருக்குது. பொதுவாக வண்டி வாகனம் டிராவல் சம்மந்தப்பட்டு நடத்துகிறவங்க அதெல்லாம் செவ்வாயோட காரத்துவம்.
ஓகே.
அது அவங்கெல்லாம் இந்த sasti viratham அவங்க இருக்கிற ரொம்ப நல்லாயிருக்கும். கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு ஒதுக்கிருங்க, ஐப்பசி மாதம் முருகருக்கு ஒதுக்கிருங்க அப்படிம்பேன்.
ஓகே.
மௌன விரதம் இருக்கிறது மௌனத்துக்கு மட்டும் இல்லை, மனசில் இருக்கிற சிந்தனைகளுக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடு செய்யும்போது கோயிலுக்கும் போயிட்டு வரணும்.
விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் என்னென்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
அவங்க உடல் நிலை அந்த மாதத்துக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இந்த தூரம் போகுது, தீட்டு வருது, அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
அந்த மாதிரி இருந்தால் அடுத்த திதி கூட sasti viratham போய்க்கலாம்.
இந்த சஷ்டி விரதத்துல செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் விரதம் இருக்கலாமா?
இப்போ முருகர் சம்பந்தப்பட்டது செஞ்சாலே இது முக்காவாசி நிவர்த்தி செவ்வாய்க்கு.
ம்.
இப்போ செவ்வாய் தோஷத்துக்கு என்னென்ன அமைப்புலாம் இருக்குதோ அதெல்லாமே மறைமுகம் நேரடியாக முருகரை தான் மீன் பண்ணுது.
ஸோ நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நான் விரதம் இருக்கிறேன். ஸோ நான் இந்த சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்றது?
இப்போ sasti viratham மேற்கொள்றதுங்கிறது நம்ம sasti திதியை பேஸ் பண்ணி வருது, கிழமையை பேஸ் பண்ணி வரல.
ம்.
இப்போ வார வாரம்ங்கிறது அதுக்கும் சஷ்டிக்கும் சம்பந்தம் வர வாய்ப்பில்லை.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நாம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் சுப விஜய் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கேன்.
தொடர்ந்து நம்ம ஜோதிடம் ரீதியாகவும் ஆன்மீகம் ரீதியாகவும் யார் யார் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர இருக்கிற sasti viratham வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
உறுதியா
ஸோ எல்லாருமே sasti viratham ஆல்ரெடி ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கான ப்ரொசீஜர் என்ன, என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் இப்போ இந்த ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா sasti viratham இருக்கணும்னு நிறைய குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
உண்மையா
அதற்கான ப்ரொசீஜரை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம்.
உறுதியாக பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த சஷ்டி விரதத்தில் என்னென்ன மாதிரியான பெனிஃபிட், யார் யார் சார் விரதம் இருக்கணும்?
முதல்ல உங்கள் ஆதன் மீடியா ஒவ்வொரு டாப்பிக்கும் யூனிக்காக கொண்டு வரீங்க, அதுவே ரொம்ப ஸ்பெஷல். ஃபஸ்ட்டு sasti viratham அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும்.
ஆ.
இது அடிப்படை. இதுக்குன்னு ஒரு பாடலே இருக்குது. அந்த பாடல் லிங்க் கூட நம்ம தரோம். அந்த பாடல் சம்மந்தப்பட்டு கேட்டும்போது ஸ்பெசிஃபிக்காக விரதம் இருக்கும்போது பார்க்கணும். இந்த சஷ்டியை நான் மூணு விதமாக பிரிக்கிறேன்.
ம்.
அதாவது மாத sasti, அப்புறம் ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வர்றது. இந்த மாத சஷ்டியை பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை ரெண்டு இருக்குது.
ம்.
இப்போ இந்த வளர்பிறை தேய்பிறை குறிப்பிட்டது நான் ஒரு சிலருக்கு சூஸ் பண்ண சொல்லுவேன். எப்படி சூஸ் பண்ணிக்கணும்னா, தன் வாழ்க்கையில் செல்வம் பெருகணும், ஒரு பொருளாதார வளரணும், ஆக வளர்ச்சி சம்பந்தப்பட்டதாக வளர்பிறை சஷ்டி நோக்கி போகணும்.
ம். ஓகே.
இதே இது நோய் நொடிகள் இருக்குது, உடல் உபாதைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, குழந்தைக்கு தடையாக இது இருக்குது.
ம். ம்.
அப்போ உடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் விலகணும் அப்படின்னா தேய்பிறை எடுக்கணும்.
ம்.
இப்போ அந்த வளர்பிறை தேய்பிறை இப்படி ஸ்பிளிட் பண்ணி எடுக்கும்போது அக்யூரசி லெவல் ஜாஸ்தி.
ஓகே. ஓகே.
அப்போ முருகன் என்னதான் வழிபாடு பண்ணாலும் இந்த அளவுக்கு கும்பிடலாம். இதே இது ஐப்பசி மாதத்தில் வர, அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து வருகிற 6 நாள், இது பார்த்தீங்கன்னா 6 நாள் தொடர்ந்து இருந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிந்து முடிகிறது.
ம். ம்.
இதில் இந்த விரதம் இருக்கிறதுல முறைகளில் இது யார் யார் ஃபஸ்ட்டு இருக்கலாம் அப்படின்னு இருக்கு.
ம்.
குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிரதானம். அவங்க உடல் உபாதைகள், கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு நோய் இருக்கிறவங்க, எப்பவுமே ஒரு குழப்பம் இருக்கும், இது செய்வனையாக இருக்குமா, வேற ஏதாவது இருக்குமா, பித்ரு தோஷம் மாத்திரு தோஷம், அதாவது ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அம்சம் ரொம்ப இந்த சஷ்டி விரதம் இதாக இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
அப்புறம் வீடு கட்ட முடியல, எப்பவுமே சொல்லுவாங்க முருகன் அவர் தான் செவ்வாய் கிரகம், செவ்வாய் சம்மந்தப்பட்டது, வீடு தடையாக இருக்குது, வீடு சம்மந்தப்பட்ட லோன் தடையாக இருக்குது, சகோதரர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பொதுவாக வண்டி வாகனம் டிராவல் சம்மந்தப்பட்டு நடத்துகிறவங்க, அதெல்லாம் செவ்வாயோட காரத்துவம்.
ஓகே. ம். ஓகே.
அது அவங்கெல்லாம் இந்த சஷ்டி விரதம் அவங்க இருக்கிற ரொம்ப நல்லாயிருக்கும். கணவன் தனக்கு விரும்பிய கணவன் வர்றது, கணவன் மனைவி அந்யோன்யம் இருக்கிறதுக்கு, இது இத்தனை வகைக்கும் சஷ்டி விரதம் வேலை செய்யுது.
ம். ம். ம்.
பொதுவாக குழந்தை அப்படிங்கிறது அது பிரதானம், அது கீழே எண்ணற்ற விஷயங்களுக்கு இருந்துகிட்டே போகலாம். இதில் நிறைய முறைகள் இருக்குது. ஒரு நாள் இருக்கிறது அப்படின்னு பொதுவாக 6 நாள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துளசி விரதம்பாங்க.
ம். ஓகே.
துளசி தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு ஃபுல் டே இதாக இருக்கிறது.
ம்.
ஒரு சிலர் பால் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறதுன்னு இருக்கு. ஒரு சிலர் பழங்கள் எடுத்துக்கூடிய அம்சம் இருக்குது.
ம்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடும் விரதம் இருப்பாங்க, வெறும் மிளகை மட்டும் குடிச்சிட்டு, மிளகு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மிளகு, இரண்டாம் நாள் இரண்டாம் மிளகு, அந்த ஏழாம் திருக்கல்யாணம் பார்க்க ஏழாவது மிளகு வரைக்கும் அதெல்லாம் கடும் விரதம் இருக்கிறவங்களா இருக்காங்க.
ம். ம். ஓகே.
பொதுவாக என்ன விரதம் இருந்தாலும் முதல்ல அடிப்படை தண்ணி குடிச்சுக்கணும். ஏன்னா பாடி சம்மந்தப்பட்ட ஹீட் ஆகலாம், தண்ணிக்கு தோஷம் இல்லை, தண்ணி சம்மந்தப்பட்டது குடிச்சுக்கலாம்.
ம்.
வாழ்க்கையில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணினாலும் இந்த சஷ்டி விரதம் இருந்தால் இருக்கலாம்.
ம்.
இது ஒரு நாள் சஷ்டி விரதத்துக்கு இந்த அளவுக்கு 6 நாள் விரதம் இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு நாள் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி சஷ்டி முன்னாடி விரதம் இருந்து, இதில் ஒரு டவுட் வரும், படங்கள் வைக்கலாமா கலசம் வைக்கலாமான்னு அந்த டவுட் வந்துட்டே இருக்கு.
ம். கண்டிப்பா.
பொதுவாக கலசம் 6 நாள் பாதுகாப்பாக வைக்க முடியும்னா கலசம் வச்சுக்கலாம். இந்த 6 நாள் வைக்கும்போது மெயின்டைன் பண்ணிங்க. ஒரு நாளுக்கு கலசம் வைக்கிறதுங்க அதுக்கு படங்களே போதும்.
ம். ம்.
அப்போ இந்த அம்சத்தில் அவங்களுக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டாலே அவங்க நினச்ச காரியம் உறுதியாக சக்ஸஸ் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது.
ஓகே. இப்போ வந்து சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி வந்து திருப்புகழ் படிக்கிறதாகட்டும், கந்தன் அலங்காரம் படிக்கிறதாகட்டும், வீட்டிலேயே முருகருடைய சிலை வழிபாடாகட்டும், வேல் வழிபாடாகட்டும், ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம். ஆமாம்.
ஸோ இந்த சஷ்டி விரதத்துல நாங்க இருக்கும்போது அதுவும் சேர்த்து நாங்க கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கு சில பேருக்கு தோணும். அதற்கு என்ன பண்ணலாம் சார்?
உறுதியாக, அதாவது இதுக்கு முருகர் சம்மந்தப்பட்ட எந்த இதுவும் பண்ணுறதும் தப்பு இல்லை. ஒரு சிலர் தமிழ் படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, படிக்க தெரியாதவங்க யூடியூப்ல இதில் போட்டு கேட்குறவங்க இருக்காங்க.
ம்.
கந்த சஷ்டி கவசத்தையும் இன்க்ளூட் பண்ணிக்கணும். சஷ்டி அப்படின்னா கந்த சஷ்டி அதில் உடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
வேல்மாறல் படிக்கிறாங்க, திருப்புகழ் படிக்கிறது, ஒவ்வொருக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது.
ஓகே.
பொதுவாக அந்த sasti viratham இந்த பாடல்கள் படிக்கிறது எப்படின்னா, அவங்க அந்த குளிச்சுட்டு, அதாவது நான் என்னோட இவங்களுக்கு சொல்லுவேன், கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு ஒதுக்கிருங்க, ஐப்பசி மாதம் முருகருக்கு ஒதுக்கிருங்க அப்படிம்பேன்.
ம். ம். ஆ. ஓகே.
ஏன்னா இந்த மாதத்தில் அந்த 6 நாளில் ஒரு நாள் இருக்கிறவங்க கூட காலையில் ஃபஸ்ட்டு விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு படங்கள் வச்சு பூஜைகள், செவ்வரளி பூ, சிவப்பு நிற பூக்கள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அப்போ அந்த இதை படிக்கலாம்.
ம். ம்.
அவங்க முருகர் சம்மந்தப்பட்டது படிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி மாலை நேரம் குளிச்சுட்டும் படிக்கலாம்.
ம்.
இதில் எந்த இது வேணால் படிக்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் அவங்க அதிகாரம் இருக்குது.
ம்.
கந்த சஷ்டி கவசம்ங்கிறது ஒன்று இன்க்ளூட் பண்ணிவிட்டு அது ஒரு சப்போர்ட்டுக்காக இருக்கும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு இந்த படிக்கிறது, அப்புறம் கேட்கறது, வீட்டில் ஒழிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு இதாக இருக்கலாம்.
ம்.
விரதம்ங்கிறது உடம்புக்கு மட்டும் இல்லை, மனசுக்கும் சேர்ந்து தீய எண்ணங்கள் எதுவும் வராமல் இறைவனை மட்டும் அவங்களே மட்டும் வழிபாடு செஞ்சு நம்ம வேண்டியதை அடைய வேண்டிய கால சூழ்நிலையில் இருக்கோம்.
ம். ஓகே.
இந்த நேரத்தில் பார்த்து இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம இதில் அன்னதானம் கொடுக்கறதும் கொடுக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடு செய்யும்போது கோயிலுக்கும் போயிட்டு வரோம். வீட்டில் வழிபடுற ஒரு சிலர் இருக்கும்.
ஓகே.
குறிப்பாக அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வர அம்சமும் உண்டு. அதனால் இந்த எந்த ஒரு வகையினாலும் இறைவன் சிந்தனையே அன்னைக்கு ஃபுல்லும் இருக்க வேண்டியதாக இந்த கட்டாயத்தில் இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப முக்கியம்.
ம் ம்
ஸோ நீங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சஷ்டியிலிருந்து அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழி இப்போ வரைக்குமே நடைமுறையில் இருக்கு.
ஆமாம்.
அப்படி இருக்கும் போது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான விரதங்கள் இருக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
ம் இல்லை, இது பொதுவாகவே இந்த சஷ்டி விரதம் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் பொதுவாகவே தான் இருக்குது. குறிப்பிட்ட இந்த மாதிரி அம்சம் எதுவும் இல்லை. அந்த மாதிரி எதுவும் இல்லாத பொதுவாக எல்லா ராசிக்காரும் காமன் தான் இந்த விஷயத்தில்.
ஓகே.
ஃபாலோ பண்ணுற மெத்தடு வேறு எதுவும் இல்லைங்க மேடம்.
விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் என்னென்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
ம்
ஸோ சிலர் வந்து கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான விரதங்கள் மேற்கொள்றவங்க இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ என்ன சார் பண்ணணும்?
பொதுவாக பெண்கள் சம்மந்தப்பட்டது இருக்கும் பொழுது அவங்க உடல் நிலை அந்த மாதத்துக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இந்த தூரம் போகுது, தீட்டு வருது, அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
அந்த மாதிரி இருந்தால் அடுத்த திதி கூட சஷ்டி விரதம் போய்க்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஒரு சூழ்நிலை மட்டும் பார்த்துக்கணும். அந்த மாதிரிலாம் பூஜை அறைக்கு போக முடியல, இப்போ நடைமுறை பண்ணிட்டு இருக்காங்க 6 நாளில், அப்போ ஆகிட்டா அவங்க தனிப்பட்ட முறையில் வேண்டுதல் மட்டும் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
பொதுவாக பெண்கள் சம்மந்தப்பட்டது என்னென்னா, அவங்க தனியாக அந்த முருகர் சம்மந்தப்பட்ட திருமணம் சம்மந்தப்பட்ட கோலங்கள் அந்த மாதிரி இருக்கிற படங்கள் வச்சுட்டு, பள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் சம்மந்த படம் வச்சு, குழந்தை இல்லைன்னா குழந்தைன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட முருகர் அந்த மாதிரி இருக்கிற படங்கள் வச்சுக்கிட்டு வேண்டி வழிபாடு செய்யும்போது நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. வள்ளி தெய்வ யானை
இதில் அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் தான், எவ்வளோக்கு எவ்வளோ பாடல்கள் சொல்லி வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்களோ அது மட்டும்தான் மெயினானது.
ம்.
இது வேண்டி சக்ஸஸ் ஆன அப்புறம் அவங்க குறிப்பிட்ட எண்ணிய கோயிலுக்கு போயிட்டு வரேன், பாலமுருகர் கோயிலாக இருக்கலாம், குழந்தை வடிவத்தில் இருக்கலாம், அந்த வேண்டுதல் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த இதில் சஷ்டி இந்த முடிச்சுட்டு திருச்செந்தூர் வரேன், ஒவ்வொரு இடத்துக்கு ஸ்தலத்துக்கு போய் அந்த நிவர்த்தியும் பண்ணிட்டு வராங்க.
ம். ம்.
குழந்தையோட தூக்கிட்டு வரேன் அப்படின்னு ரீசெண்டாக பார்க்கும்போது திருச்செந்தூரில் 45வது நாளில் அந்த குழந்தை தூக்கிட்டு வந்தாங்க.
ம். ஆமா.
நான் கூட என்னங்க இப்படி இல்லை, வேண்டி பிறந்த குழந்தை, முத முதல்ல அந்த குழந்தைக்கு கூட்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஆ. ஓகே.
அப்போ அந்தளவுக்கு அது திருச்செந்தூரே கூட்டு வந்திருக்காங்க, சஷ்டியில் இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் இருந்திருக்கு. அப்போ அவங்க வேண்டுதல் எதுக்கு எப்படி பண்ணாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அம்சமாக வச்சுக்கலாம் பெண்கள்.
ஓகே. ஸோ பொதுவாக இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கெட்டியாக முருகரை பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம், ம் ஆமாம், உறுதியாக.
ஸோ அது உண்மைதானா? அதே மாதிரி இந்த சஷ்டி விரதத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் விரதம் இருக்கலாமா?
ம் உறுதியாக. இப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்டது இருக்கும்போது முருகர், செவ்வாயினால் முருகர், முருகர் அம்சம் இருக்கிறவங்க செவ்வாய் குறிக்கிறனால செவ்வாய் தோஷம் இருந்தாலே முருகர் கோயில் தான் நிறைய பரிகாரம் கொடுக்குறோம்.
ம். ம்.
அந்த முருகர் கோயில் போங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுங்கிறது அது ஒரு ஸ்தலம் மாதிரி எல்லா முருகர் கோயிலும் என்ன கிரகம் சேருதோ, இப்போ சனி சேர்ந்தா சுப்பிரமணிங்கிறோம், சுக்கிரன் சேர்ந்தா கல்யாண முருகர்.
ம். ம். ம்.
அப்போ அந்த கிரகங்கள் சேர சேர கொடுத்துட்டே வரங்கிறோம். இப்போ முருகர் சம்பந்தப்பட்டது செஞ்சாலே இது முக்காவாசி நிவர்த்தி செவ்வாய்க்கு.
ம்.
இது 4ஆம் இடம் தான் செவ்வாய் இருந்தால் சொத்து வரும்போம், அவர் தான் முருகனை கும்பிட சொல்கிறோம்.
ஓகே.
அப்போ 7ஆம் இடத்துல இருந்தால் அது செவ்வாய், அது கல்யாண முருகர், திருமணக்கோல முருகர். அப்போ செவ்வாய் தோஷத்துக்கு என்னென்ன அமைப்புலாம் இருக்குதோ அது எல்லாமே மறைமுகம் நேரடியாக முருகரை தான் மீன் பண்ணுது.
ஓகே.
அப்போ முருகர் வழிபாடு செஞ்சாலே செவ்வாய் தோஷம் குறையும்.
ம்.
ஏன்னா செவ்வாய் தான் கோபம், வீரியம் இதெல்லாம். அது குறிப்பாக செவ்வாய் தோஷம் இருக்கும்போது சந்திரன் சம்மந்தப்பட்டுட்டா திருச்செந்தூர் நீர்நிலை உள்ள ஸ்தலம் இருக்கிறனால திருச்செந்தூர் வழிபாடு அங்கே செய்யும்போது செவ்வாய் தோஷம் இன்னும் குறைய வாய்ப்பு அதிகம்.
ஓகே. ஓகே.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து பொதுவாக அந்த சஷ்டி விரதத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகவும், கடன் நிறைய இருக்கிறவங்க அது கடன் தீர்றதுக்காகவும் செய்கிறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதற்கும் என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளணும்?
ஆமாம் இருக்கு, உறுதியாக இருக்குது.
அதற்கு பிரத்யேகமாக வேற ஏதாவது வழிபாடுகள் இருக்கா?
இப்போ முருகர்லேயே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா கடனை குறிக்கும், 6ஆம் இடம் தான் நோயை குறிக்கும்.
ம். ம்.
அங்கே செவ்வாய் இருந்துட்டாலே அந்த இடத்துல என்னன்னா சண்முகம்னு வந்துடும்.
ம்.
6ஆம் இடம்னா சண்முகம், அதே 6 முகம் கொண்ட முருகர். இப்போ சஷ்டி 6ஆம் இடம் திதி தான் சஷ்டி. அப்போ சஷ்டி வழிபாடு, சண்முகம் வழிபாடு, 6 முகம் கொண்ட வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுதுதான் இவங்களுக்கு அந்த எது எதுக்கோ அதுக்கு சம்மந்தப்பட்ட கடவுள்கள் லைட்டாக மாறுமே தவிர எல்லாமே முருகிறதுலே எல்லாமே பூர்த்தி அடையுது.
ஓகே. ஓகே. ம்.
அப்போ இந்த முகம் எது சொத்து சம்மந்தப்பட்டதுன்னா சதுர்முருகன் சொல்லுவோம், இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற முருகர், பூர்வீக ஊரில் இருக்கிற முருகர்.
ம். ஓகே.
இப்போ எல்லாத்துக்கும் இந்த அம்சம்தான். அதில் குறிப்பாக இந்த வேலை சம்மந்தப்பட்டது, வெளிநாடு வேலை அது ஒரு கேள்வி கேட்பாங்க, உள்நாட்டு வேலையா வெளிநாட்டு வேலையான்னு இருக்கு.
ம்.
இப்போ பொதுவாகவே முருகர் கும்பிடலாம். வெளிநாட்டு வேலை அப்படின்னா அது குறிப்பாக சந்திரன் அம்சம் உள்ள தினங்கள் திங்கட்கிழமை கூட போகலாம்.
ம்.
ஏன்னா பயண கிரகம் அது. இப்போ திங்கட்கிழமை போய் வழிபடும் போது இதாகும். இதே கடன் அடைய, கடன் அமைய செவ்வாய் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைய கடன் அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு.
ம்.
அப்போ நான் பொதுவாகவே முருகர் வழிபாடு, முருகர் கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, இல்லை செவ்வாய்க்கிழமை அஸ்வின் நட்சத்திரம், எல்லாமே செவ்வாயோட வீடே வரும்.
ம்.
இல்லை செவ்வாய் விருச்சிக ராசி, அதுவும் செவ்வாய் வீடு.
ஓகே.
அப்போ எல்லாமே கடன் அடைக்க முருகர் சம்பந்தப்பட்டது உறுதியாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு.
ஓகே சார், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்காக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை வந்து சூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம். ம்
ஸோ நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நான் விரதம் இருக்கிறேன்.
ம் ஆமாம்.
ஸோ நான் இந்த சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்றது அப்படின்னா அவங்களுக்கு என்ன?
ம் இப்போ சஷ்டி விரதம் மேற்கொள்றதுங்கிறது நம்ம சஷ்டி திதியை பேஸ் பண்ணி வருது, கிழமையை பேஸ் பண்ணி வரல. இப்போ வார வாரம்ங்கிறது அதுக்கும் சஷ்டிக்கும் சம்பந்தம் வர வாய்ப்பில்லை.
ம்.
இப்போ சஷ்டிங்கிறது ஒரு திதி அடிப்படையில் திங்கட்கிழமை வரலாம், புதன்கிழமை வரலாம், சனிக்கிழமை கூட வரலாம்.
ம். ம்.
அப்போ திதி அடிப்படையில் கிழமை அடிப்படையில் நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ சஷ்டி விரதங்கள்ங்கிறது திதி அடிப்படையில்.
ம்.
இப்போ அந்த இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் இருக்காங்க, விசாக நட்சத்திரம், அப்போ கிருத்திகை நட்சத்திரம், இந்த நட்சத்திர அம்சம்னு இருக்க வாய்ப்பு உண்டு.
ம்.
நம்ம கிழமை இப்போ இத்தனை வகையிலும் ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
நம்ம பொதுவாக சஷ்டிங்கிறது பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஏன்னா சஷ்டி சம்மந்தப்பட்டதுங்க முருகரையும் குறிக்கும். இப்போ நிறைய இப்போ நியூமராலஜியில் பேரில் சஷ்டிகன், சஷ்டிகா, ஸ்கந்தா, ஸ்கந்தன், கந்தன் இல்லை ஸ்கா அந்த இது போட்டு இப்போ சஷ்டி அந்த குழந்தைங்க அந்த இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேர் தமிழ் பேராக இருக்க போது முருகர் பேர் அதிகமாக இருக்க போகுது.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
பிரணவ் வேணும், அதுவும் பிரணவ மந்திரம்னால அந்த இது எல்லாமே முருகர் ஒட்டியே தான் இப்போ வந்துட்டுருக்கு.
ம்.
இப்போ பொதுவாகவே சஷ்டி தான் மெயினு, கிழமை செகண்ட் ஆப்ஷன் தான்.
ம். ஓகே. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிறைய இதற்கு முன்னாடி பல வருஷமாக நான் சஷ்டி விரதம் இருக்கேன் சார், ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை.
ஆமாம். ம் ஆமாம்
ஸோ நான் இந்த வருஷமும் முருகரை நம்பி நான் இருக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ நான் ஏதாவது இதற்கு முன்னாடி நான் தவறாக செஞ்சுட்டேனா, இல்லை தப்பான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டேனான்னு எனக்கு தெரியல.
ஆ
ஆனால் நான் பண்ணுறது சரிதானா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை கரெக்டான ப்ரொசீஜரில் நான் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம். பொதுவாக இப்போ இது ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. ஒரு புதையல் தோண்டிகிட்டே போவாங்க, 10 அடியில் எனக்கு கிடைக்கலன்னு விட்டுட்டு வந்துட்டு கடைசியில் 11வது அடியில் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான். அதாவது முருகர் சம்மந்தப்பட்டது வேண்டி சக்ஸஸ் ஆனவர் பல கோடி பேர், 1-2 பேர்த்துக்கு லேட் ஆகுது, அது இல்லைன்னு சொல்லலை. அப்போ அந்த மாதிரி இருக்கிற கணவன் மனைவி சேர்ந்து செய்யணும். இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு வச்சுக்கோங்களேன், இந்த பெண் மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்லை, அந்த குடும்பத்தில் கணவன் ஒத்துழைப்பும் தேவை.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த குடும்பத்தோடு சேர்த்து செய்யும்போது இது வரைக்கும் எல்லாமே சக்ஸஸ் ஆயிருக்கு.
ம்.
அப்போ அந்த குடும்பம் சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு உதவணும். ஏன்னா ஒரு பெண் மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்லை. இப்போ அவங்களுக்கு ஏற்படலை அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா கணவன் மனைவி இல்லையா, இல்லை வீட்டில் செய்கிற முறை சரியில்லை, செய்ய முறை செய்யலை அப்படின்னா அவங்கள நேராக படம் வைக்க வேணாம், கலசத்துக்கு போயிருங்குவேன்.
ம். ஓகே. ஓகே.
பவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு கலச வழிபாடுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
வீடு சுத்திகரிப்பு பண்ணுறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் டெய்லியும் இந்த 6 நாளும் வழிபாடு இருக்கணும், தீபம் இருக்கணும், அதில் கோலம் போடணும், சஷ்ட் கோலம் மாதிரி போடுவாங்க.
ம். ம். ஓகே. ஆ.
அதில் 6 விளக்கு போட்டு இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அப்படி மாற்றிடணும்.
ம்.
கலசத்துக்கு போயிட்டு கோலங்கள் போட்டு 6 விளக்குகள் வச்சு அதோட வழிபாடுகள், செவ்வரளி மாலைகள், அதில் உட்காந்து படிக்கிற இந்த இதுக்கு காலை மாலை இரு நேரம் பண்ணிட்டு வந்தால் இதாயிருவோம்.
ம்.
ஒரு சிலருக்கு வீட்டில் அந்த அளவுக்கு சூழ்நிலை இல்லை.
ஆ.
இப்போ பொதுவாக கேட்பாங்க, சார் வெளிநாட்டில் இருக்கோம், வீட்டில் அந்த அளவுக்கு இதில் ஃபயர் அலாம் வருது இதெல்லாம்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு அங்கே இருக்கிற கோயிலுக்கு கூட போய்க்கலாம்.
ம்.
காலை நேரமும் கோயிலுக்கு போயிட்டு மாலை நேரம் கோயிலுக்கு போகலாம். இது எங்கே நீ இந்த மாதிரி வீட்டில் இத்தனை நாள் செஞ்சு வரலைன்னு சொன்னதுன்னா இந்த வாஸ்துன்னு ஒரு பாயிண்ட் வருது. அவங்க வீடு சம்மந்தப்பட்ட அந்த அளவுக்கு வாஸ்து இல்லை, அந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்க வீட்டில் இது பழிக்கிறது லேட் ஆகுது, அது உண்மைதான்.
ஓகே. ம்.
அப்போ டேரெக்டாக அவங்க கோயிலுக்கு போய் சக்ஸஸ் பண்ணிக்கூடிய அம்சம் இருக்குது. ஒன்று சக்ஸஸ் ஆயிடுது, இல்லை அந்த வீடு வேறு பக்கம் மாறிட்டு அவங்க நல்ல நியூஸ் வருது.
ம்.
ஆக மொத்தம் இந்த மாதிரி வழிமுறைகள் கடைபிடிச்சிக்கிட்டா உறுதியாக முருகர் கைவிடுவாருங்கிறது சொல்ல தேவையான, கண்டிப்பாக கைவிடிப்பாருன்னு தான் அம்சம்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து அதே மாதிரி நான் அந்த சஷ்டி விரதத்துக்கு நான் வீட்டில இருந்தே sasti viratham மேற்கொள்ளலாமா, இல்லை கோவிலுக்கு போய் தான் நான் வேண்டிக்கணுமா அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம். ம் ம்.
அதே மாதிரி என் சரௌண்டிங்கில் என் பக்கத்தில் எதுவுமே முருகர் கோவில் இல்லை, வேறு எந்த கோவிலுக்கு போய் நான் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
ஒரு கோயில் இல்லை. ம் ம் ம். ஆமாம், பொதுவாக வீட்டு அருகில் ஃபஸ்ட்டு வீட்டிலிருந்து பண்ணக்கூடிய அம்சமே நல்லா வேலை செய்யுது.
ம்.
வீடு சம்மந்தப்பட்ட பூஜை அறைகள், அதோட சம்மந்தப்பட்ட படங்கள். கோயிலுக்கு போகிறதுங்கிறது இன்னும், ஏன்னா அங்கே பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதோட சம்மந்தப்பட்ட ஆட்கள் அங்கே படிச்சுட்டு இருப்பாங்க, அதோட வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
ம்.
கோயில் இல்லாதவங்க இந்த மாதிரி கோயில் அம்சம் இல்லைன்னா ஏதோ ஒரு கோயில் போகலாம்.
ஓகே.
நமக்கு என்னென்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் கூடுற இடம்.
ம்.
ஃபாரின்லாம் இந்த அளவுக்கு முருகர் கோயில்னு சொல்ல முடியாது.
ம்.
முருகர் கோயில் நிறைய இருக்குது. அப்போ அங்கே சிவன் கோயிலாக இருக்கும், அம்பாள் கோயிலாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு கூட போய் உங்களோட அம்சம் நீங்கள் முருகரை வேண்டி வழிபடுறது மட்டும்தான்.
ஓகே.
இப்போ ஏதோ ஒரு அமைதியான இடம், அந்த மந்திரங்கள் ஒழிச்சிட்டு இருக்க இடத்துக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
மேக்ஸிமம் வீட்டிலே பண்ணுங்க, ஒரு அப்பப்போ கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
வீட்டில் சூழ்நிலை சரியில்லை, சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா மட்டும் நம்ம வேற இடம் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. பொதுவாக இந்த சஷ்டி விரதத்தில் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது முருகா எனக்கு வந்து நீயே குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிறவங்க தான் பல கோடி மக்கள் இருக்காங்க.
ஆ, ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த sasti viratham எப்படி ஒரு பயனுள்ளதாக இருக்கும், அதே மாதிரி என்னென்ன விஷயங்களை அவங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எங்களுக்காக விளக்கமாக சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.